கனிராசி அன்பர்களுக்கு இந்த டிசம்பர் மாத பழங்கள் எப்பேற்பட்ட மேன்மைகள் அளிக்க போகுதுன்றதை இந்த காணொலியில் தெளிவாக விவரமா நம்ம பார்க்கலாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உங்க பண்ணிக்கோங்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கொடுத்துக்கோங்க அப்போ அடுத்தடுத்த காணொளிகள் காணொலிகள் உங்களுக்கு உடனடியாக வந்து அடையும் ஆக இந்த டிசம்பர் மாதத்தில் தொடக்கத்தில் கிரகங்களுடைய அமைவுகள் எப்படி இருக்குன்னா மாத கோள்கள் சூரிய பகவான் உங்களுக்கு விருச்சகத்தில் நிற்கிறாரு கண்ணிக்கு மூன்றாம் வீட்டில சூரிய பகவானும் புதன் பகவானும் நின்று பகவான் உங்களுக்கு நான்காம் வீட்டில தனகாரகன் தனஸ்தானாதிபதி போய் அங்க நிற்க தனகாரகன் வருட கோள்களில் வந்து பாத்தீங்கன்னா ஒன்பதாம் வீட்டில குரு பகவான் அதே சமயம் உங்களுக்கு லாபஸ்தானத்தில் செவ்வாய் பகவான் அப்போ இங்கே கிரகங்களுடைய அமைவுகளை கணக்கெடுத்து பார்த்தா சனி பகவான் வக்ர நிலை நிபர்த்தியாகி இப்ப அவர் உங்களுக்கு ஆறாம் வீட்டில் அருமையான இடத்துல அவர் இருக்காரு அவர் இங்கே இருக்கிற வரைக்கும் உங்கள் வாழ்க்கையில் இது ஒரு பெரிய ஒரு பாக்கியம் தான் ஏன்னா சனி பகவானுக்கு உகந்த இந்த ஆறாம் வீட்டு தான் அடுத்தது கண்டக சனி அதை மனசில் வச்சுக்கிங்க அதனால் இந்த குறுகியை வரக்கூடிய மார்ச் மாதத்தில் சனி பயிற்சி ஆகுது அதுக்குள்ளே நாம் என்ன ஒரு சில முக்கியமான விஷயங்களுக்கு உண்டான முயற்சிகளை ஸ்ட்ராங்காக எடுக்கணுமோ நாளைக்கிட்ட எதையும் எடுத்து வைக்காமல் இன்றைக்கி அதை முடிக்கிறதுக்கு உண்டான முயற்சிகள் எடுங்க கண்டிப்பாக அது ரொம்ப அவசியம் அதுலயும் குறிப்பாக சொல்லணும்னா இப்போ இந்த கிரகங்களுடைய அமைவுகளில் உங்களுக்கு பார்க்கணுன்னா இந்த சனி பகவான் உங்களுக்கு பஞ்சமாதிபதியும் ஆறாம் வீட்டிற்கு அதிபதியும் அப்போ இந்த ஸ்தான பலம் உங்களுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கு இதுல இந்த மாசத்தை ரொம்ப ஹைலைட்டா எடுத்து நம்ம பார்க்கணும் அப்படின்னு நினைச்சோம்னா சூரியனும் பிளஸ் குருவும் மூன்றாம் வீட்டில் இருக்கிற சூரியனும் ஒன்பதில் இருக்கக்கூடிய குருவும் நேர்கோட்டில் நூத்தி எண்பது டிகிரியில டைரக்டா பாக்குறாங்க அது சிவராஜ் யோக அமைப்பு உண்டாக்கணும் உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் வீட்டிற்கு அதிபதியா சூரியன் இருந்தாலும் அவர் மீண்டும் உபஜயஸ்தான தலைவா நிக்கிறார் மூன்றாம் வீட்டுல தான் போய் நிக்கிறார் அப்போ அந்த இடத்துல இருக்கக்கூடிய சூரியன் எப்பவுமே ஒரு லக்னத்திற்கு பவர்ஃபுல்லா தான் இருப்பார் எந்த லக்னத்துல மூன்று முடிக்கக்கூடிய ஆற்றல் அவங்களுக்கு உருவாயிடும் அப்போ அந்த சூரிய பகவானுக்கு அவ்வளவு ஆற்றல் அந்த இடத்துல இருக்கு மூன்றாம் வீடு அவ்வளவு முக்கியமான வெற்றிக்குரிய இடம் அப்போ நம்பர் ஒன் கிரகமாகப்பட்ட முதன்மை கிரகமான சூரியன் அந்த இடத்துல இருக்கிறது மிகச்சிறந்த யோகம் அதுலயும் உங்களுக்கு நாலு ஏழு இந்த ரெண்டு இடத்திற்கு அதிபதி குரு பகவான் ஒன்பதில் காரத்துவம் டாப் லெவல்ல போயிடும் அப்புறம் நாலாம் ஏழாம் வீட்டிற்கு அதிபதியினுடைய காரத்துவம் இந்த மாசத்துல உங்களுக்கு ரொம்ப பலம் பெறும் இது ரெண்டுமே ரொம்ப ஹைலைட்டா இருக்கும் பட் இதோட சேர்ந்து நிக்கிற கிரகம் என்னன்னு பாத்தீங்கன்னா புதன் அப்ப அந்த அந்த குரு பார்வையிலும் சரி இந்த சூரியனுடைய இணையக்கூடிய புதன் ஆதித்யா யோகம் அதுதான் புதன் ஆதித்யா யோகம் சொல்லுவோம் அதை பாஸ்கரா யோகம் சொல்லுவோம் நம்ம அப்போ இந்த ஆதித்யா யோகம் இந்த இடத்துல வந்து புதன் யாருங்களுடைய ராசினுடைய அதிபதி எப்பவுமே கன்னிராசின்னா ஒரு கிளாரிட்டி ஒரு நல்ல மனசு அன்பு பாசத்துக்கு கட்டுப்பட்டவங்க வாக்கு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு எவ்வளவு நஷ்டமானாலும் அதை பத்தி கவலை இல்லை அந்த வாக்கை முடிக்கணும்னு நான் நினைப்பீங்க அப்படி யதார்த்தமான ஒரு கேரக்டர் நீங்கள் ரொம்ப அறிவாற்றல் ரொம்ப நுணுக்கமாக இருப்பீங்க ரொம்ப கிளாரிட்டியை எதிர்பார்ப்பீங்க நீங்க கொடுக்குற அன்பு பாசம் யாராலையுமே அவ்வளோ அட்வான்டேஜாக பார்த்து பார்த்து செய்ய முடியாது பட் அந்த ஈக்குவலாக மறுபடியும் எதிர்பார்ப்பீங்க ஏன்னா அது அது வந்து சுயநலம் கிடையாது நாம நினைக்கிற அளவுக்கு நமக்கு வேண்டியவங்க நம்மோட இருந்தா நமக்கு சந்தோஷம் நினைப்பீங்க அது பெருமையா நினைப்பீங்க பட் அங்க குறையும் போது அது உங்களால ஜீரணிக்க முடியாது அவ்வளவு சாதாரணமும் உங்களை சமாதானப்படுத்தவும் யாராலையும் முடியாது நிறைய பேர் வாழ்க்கை இதனாலேயே சில பிரச்சனைகளுக்கு ஆளாகக்கூடிய நிலைமை இருக்கு அது என்னவோ நீங்க எல்லாத்துலேயும் நல்லதையே நினைச்சு எவ்வளோ அட்வான்டேஜா இருக்கிறீங்களோ கடவுள் அது என்னவோ இந்த ஒரு விஷயத்துல அதுக்கு அப்படியே எதிர்மறைவான சில சூழலை என்ற மன அழுத்தம் இருக்கும் பட் எது எப்படி இருந்தாலும் புதன் அப்போ சூரியனோட இணைஞ்ச புதனும் குரு பார்வையில் அப்போ உங்க ராசியினுடைய அதிபதி வலுத்துட்டாரு உங்க ராசிக்கு பத்தாம் பாவம் வலுத்துட்டாரு அடுத்தது உங்களுடைய ராசிக்கு ஏழாம் பாவம் குருவால வலுத்து நிற்கக்கூடிய அமைவு நாலாம் பாவம் நான்கு மூலையில இருக்கக்கூடிய இந்த ஒன்னு நாலு ஏழு பத்து கிரகம் பலம் பெற்று இருக்கு அந்த இடத்திற்கு அதிபதிகள் பலம் பெற்றுட்டாங்க அப்போ உங்களுக்கு இந்த இடத்திற்கு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இந்த மாதத்தில் மிகச்சிறந்த யோகங்கள் உண்டாக்கும் ஒன்று நீங்க நீங்க எடுக்கிற காரியங்கள் ரொம்ப அட்ராக்டிவா இருக்கும் அழகா முடிப்பீங்க போல்டா இறங்கி செயல்படுவீங்க பர்ஃபெக்டான மேனேஜ்மெண்ட்ல அழகா நினைச்ச நேரத்தில் முடிச்சு சக்சஸ்ஃபுல்லா அடைப்பீங்க அது மட்டும் இல்ல ரொம்ப நாளா சில ப்ராஜெக்ட் எல்லாத்தையும் செஞ்சு அழகா முடிச்சு ஒரு நல்ல ரிசல்ட் அடைய வேண்டிய நேரத்துல சில பெயிலியரை சந்திக்கக்கூடிய நிலைமையை கடந்த காலகட்டங்களில் சரி வக்ரத்தினால அடைஞ்சிருப்பீங்க அது இப்போ இந்த நேரத்துல சக்சஸ் உண்டாக்கிடுவீங்க ஒண்ணு எட்டாவது உங்களுக்குரிய விஷயங்கள் சக்சஸ் ஆயிடும் உங்களுக்குரிய விஷயங்கள் என்ன திருமண வாய்ப்புகள் தடப்பட்டு நீங்க போய் பார்த்த நேரம் அவங்களுக்கு கல்யாணம் ஆயிடும் அவங்க உங்களை வந்து பார்த்த நேரம் அவங்களுக்கு கல்யாணம் ஆயிடும் ஆனா உங்களுக்கு டிலே ஆயிட்டே இருந்திருக்கும் ஆனா அவங்கன விட தான் தகுதி அதிகமா இருக்கும் ஆனா இங்க என்னன்ன தெரியலயே மிஸ் ஆகிட்டு இருந்திருக்கும் அப்போ இப்ப இந்த குரு பார்வை எங்கேயும் விழுது மூன்றாம் வீடு வெற்றிக்குரிய இடத்துலயும் விழுது உங்களுடைய ராசியும் அவர் பாக்குறாரு உங்களுடைய ஏழாம் பாவம் அந்த பாவத்துக்கும் தொடர்பு அந்த இடத்துல உருவாக்குது அப்போ திருமண வாய்ப்பு மிஸ் ஆகாது அடுத்தது பாத்தீங்கன்னா உங்களுடைய உங்களுக்குரிய சில விஷயங்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா உங்க முயற்சிகளுக்குரிய பன்னெண்டாம் பாவாதிபதி தான் சூரிய பகவான் அந்த சூரிய பகவான் மூன்றாம் வீட்டுல இருக்கிறதுனால அப்ப நூறு சதவீதம் உங்களுக்கு வெளிநாடு பன்னெண்டாம் தொலைத்தொடர்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அப்ப வெளிநாடு வெளி வாய்ப்புகளுக்குரிய முயற்சிகள் எடுத்து பணம் கட்டி கட்ட பணம் கூட கைக்கு வரல நான் வெளிநாடு போக முடியலன்ற வருத்தத்துல வருத்தத்தில் இருக்கிறவங்களுக்கு இப்போ அதற்குரிய வாய்ப்புகள் கிடைக்கும் முயற்சி எடுக்க ஹண்ட்ரட் பர்சன்ட் வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும் வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல மாற்றங்கள் பிறக்கும் உங்க மன உளைச்சல் மன அழுத்தங்கள் எல்லாத்துக்கும் ஒரு தீர்வுகள் கிடைக்கக்கூடிய ஒரு நேரம் இதுல அடுத்தது பாத்தீங்கன்னா உங்களுடைய ஆரோக்கிய நிம்மதி சந்தோஷம் ஏன்னா உங்களுடைய இடம் இல்லையா அந்த ஒண்ணுன்றது அப்போ ஆரோக்கிய ரீதியில சில பிரச்சனைகளை சந்திச்சிருப்பீங்க அந்த ஆரோக்கிய ரீதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் சிலருக்கு நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருந்திருக்கும் அது ஜவ்வு வரைக்கும் பாதிச்சிருக்கும் அது இன்னும் சுருக்கமாக சொல்லணும் சனி வக்கரநிலைக்கு போனதுனால எலும்பு சம்பந்தப்பட்ட பாதிப்புகள் சிலருக்கு சில விபத்துகள் சில பாதிப்புகள் சாதாரணமாக விழுந்த ஒரு சின்ன அடி அது இப்ப பெரிய வினயமா மாறிடுச்சு என்ற அளவுக்கு நரம்பு ஜவ்வு பிளஸ் எும்பு வரைக்குமே பாதிக்கக்கூடிய ஒரு சூழல்கள் உண்டாக்கி இருக்கும் இதனால வாழ்வாதாரம் பாதிச்சிருக்கும் வேலை செய்ய முடியாம எந்த வேலையும் பண்ண முடியாம எதுக்குமே ஒரு தீர்வு இல்லாம நிறைய குழப்பங்களுக்கு ஆளாகக்கூடிய சூழ்நிலை அப்போ அந்த ஆரோக்கிய ரீதியில் இது மட்டுமல்ல தோல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் எது இருந்தாலும் ஆட்டோமேட்டிக்காவே ரிலீஃப் ஆகிடும் ரொம்ப யோசிக்கக்கூடிய கூடிய நிலைமைக்கு ஆளா இருந்திருப்பீங்க எவ்வளவு யோசிச்சு யோசிச்சு பைத்தியம் ஆயிட்டங்க என்னன்னே தெரியல நைட்டு படுத்த தூக்கம் இல்ல என்ன செய்யறதுன்னு தெரியல அடுத்தடுத்த முயற்சிகள் எல்லாமே பிளாக் ஆகி நிக்குது ஒரு பக்கம் தொழில் முடக்கடி இன்னொரு பக்கம் குடுக்கல் வாங்கல் முடக்கடி இன்னொரு பக்கம் வந்து பாத்தீங்கன்னா என்ன சார்ந்தவங்க என்ன புரிஞ்சுக்கல எல்லா விதத்திலையும் பாதிப்புகளை சந்திக்கக்கூடிய நிலமை இந்த நிலைமையில இருந்து மீண்டு வெளியில் வர முடியுமான்ற அளவுக்கு நைட்டு படுத்தா இந்த யோசனையில எனக்கு தூக்கம் வரல பல யோசனைகள் ரெண்டு மூணு மணியா இதனால முக கல குறையுது உடல்ல வந்து பாத்தீங்கன்னா முடி உதிர்வுகள் இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகளை சந்திச்சிருப்பீங்க அப்ப இது எல்லாத்தையும் அழகா ஒரு கிளாரிட்டிக்கு கொண்டு வரக்கூடிய நேரம் இது ஏன்னா சனி வக்ர நிபர்த்தி ஆகிட்டாரு ஒரு பக்கம் மறுபக்கம் பாத்தீங்கன்னா குரு பகவானுடைய பார்வங்க ராசி மேலேயே விழுது அப்போ நீங்க கிளாரிட்டிக்கு வந்துருவீங்க இத்தனை நாள் இருந்ததை விட இப்ப அழகான ஒரு முடிவுகள் எடுப்பீங்க அற்புதமான முயற்சிகள் கொண்டு ஆரோக்கிய ரீதியில தெளிவான ஒரு மேன்மைகளை உண்டாக்க போறீங்க எதுல அடி எடுத்து வச்சாலும் சக்ஸஸ் அடைய போறீங்க ஒண்ணு உங்களுடைய நான்காம் வீடு நான்காம் வீடுன்றது என்ன மனைவி சார்ந்து பிளஸ் உங்களுடைய ஆரோக்கியம் சுகம் மட்டுமல்லாமழி உறவு முறை தாய் வழி தாய் வழி சொந்த பந்தங்கள் ரீதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் சரியாகும் தாயினுடைய ஆரோக்கிய ரீதியில தீராத பிரச்சனை இருந்தாலும் தீந்துரும் தாய்க்கு உங்களுக்கு இருக்கக்கூடிய மனக்கசப்புகளும் மனச்சஞ்சலங்களும் நீங்கி ஒரு நல்ல மேன்மைகள் அடையக்கூடிய ஒரு சூழலா இது இருக்கும் அடுத்தது இந்த நான்காவதுன்றது அந்தஸ்து மரியாதைக்குரிய ஒரு இடம் அப்போ அந்தஸ்துக்கு என்ன தேவை ஒருத்தர் வீடு வாங்கலன்னு ரொம்ப நாளா கஷ்டப்பட்டு இருந்தீங்கன்னா நாலாம் வீடு மண்மனை சார்ந்தது அந்த வீடு வாங்கக்கூடிய பாக்கியம் கிடைக்கும் அந்த வீடு கட்டக்கூடிய வாய்ப்பை இந்த நேரத்துல அமைச்சிடுவீங்க அதற்குரிய முயற்சிகள் எடுத்துருவீங்க கண்டிப்பா இது நூறு சதவீதம் அதற்குரிய வாய்ப்புகள் உண்டாயிடும் அடுத்தது உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த நான்காம் பாவம்ன்றது பூமி சார்ந்த இடம் அப்போ ரியல் எஸ்டேட் தொழில் செய்கிறவங்களுக்கு நல்லா இருக்கும் அதே போல் நீங்க பூமி வாங்கக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும் இதே நேரத்தில் இந்த இடம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு வண்டி வாகனங்களுக்குரிய ஒரு இடம் அப்போ வண்டி வாகனங்கள் நான் டூ வீலர் வாங்கல ரொம்ப நாளா வாங்கணும்னு நினைக்கிறேன் இல்ல ஒரு கார் வாங்கணும்னு நினைக்கிறேன் இல்ல ஒரு வாடகைக்கு ஆட்டோ வாங்கி ஓட்டலாம்னு இருக்கிறேன் ஒரு டாக்ஸி வாங்கி ஓட்டலாம்னு இருக்கிறேன் ஒரு லாரி வாங்கலாம் இருக்கிறேன் ஒரு டிரான்ஸ்போர்ட் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் அடுத்த கடுத்து கொண்டு போகலாம் இருக்கிறோம் அப்படின்ட்டு இப்படி எந்த ஒரு விஷயங்கள் ஒரு ஆட்டோ மொபைல்ஸ் வைக்கலாம் எப்படின்னா அந்த வாகனங்களுக்குரிய ஸ்பேர் பார்ட்ஸ் கடை வைக்கலாம் அப்படின்னு நினைச்சாலும் ஓகே இது எல்லாமே ஒர்க் அவுட் ஆகும் லாபஸ்தானத்தில் செவ்வா இருக்கிறார் ஒரு ஒரு கெமிக்கல் சார்ந்த ஒரு எரிபொருள் சார்ந்த ஒரு பங்க் சார்ந்த ஒரு பெட்ரோல் பங்கோ இந்த மாதிரியான விஷயங்கள் வைக்கலாம் பிசினஸ் அடுத்துக்கடுத்து கொண்டு போகலாம் அப்படின்னு நினைச்சிங்கன்னா சுக்கர பகவான் நாலாம் இடத்துல இருக்கிறதுனால உங்களுக்கு டெக்ஸ்டைல் சார்ந்த தொழில் சார்ந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கும் ஆக இது எல்லாமே இந்த நாலாம் பாவத்தை குறிக்கும் இந்த நாலாம் பாவ ரீதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரும் ஏற்கனவே டாக்குமெண்ட் பிரச்சனை பூமி சம்மந்தப்பட்ட பிரச்சனை இது எதிர் இருந்தாலும் தீந்துரும் உங்களுடைய சுகஸ்தானம் உங்களுக்கு ஒரு நிம்மதி மனநிறைவு கிடைக்கக்கூடிய ஒரு காலமா இது இருக்கும் அப்ப இந்த நாலாம் பாவம் வளர்த்திரும் அடுத்தது ஏழாம் பாவம் அந்த ஏழாம் பாவம் இந்த மாதத்துல வந்து பாத்தீங்கன்னா இந்த சூரியனும் குருவோடைய இந்த சிவராஜ் யோகத்தினால கணவன் மனைவிக்குள் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நீக்கும் சில டைவர்ஸ் வரைக்கும் போகக்கூடிய கூடிய நிலமையில் இருந்தாலும் மீண்டும் ஒன்றிணைந்து வாழக்கூடிய வாய்ப்புகள் பிறக்கும் இத்தனை நாளா யார் யார் உங்களை சுத்தி எவ்வளவு சூழ்ச்சிகள் உங்களுக்கு நடந்ததோ அது எல்லாமே உங்களுக்கு பளிச்சனை வெளிச்சம் போட்டு காட்டிடும் ரிலீப்பாயிடுவீங்க ஒரு கிளாரிட்டிக்கு வந்துடுவீங்க குடும்பத்தில் பிள்ளைகள் ஏன்னா இந்த குரு பகவான் புத்திர காரகன் அந்த காரணம் என்ன புத்திர புத்திரபாகியம் பிள்ளைகளினுடைய ஆரோக்கிய ரீதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் சரியாயிடும் அவங்க கல்வி ரீதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நீங்கி ஒரு நல்ல மேன்மைகள் அடைவீங்க அது மட்டும் இல்லாமல் அவங்க திருமண வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பாதிப்புகளையும் சரி செய்வீங்க திருமண முயற்சிகள் சக்ஸஸ் பண்ணிடுவீங்க ஆன்மீக தெய்வ வழிபாடுகள் தெய்வ சம்பந்தப்பட்ட விஷயங்கள் உங்க வீடு வரக்கூடிய வழிமுறைகளை தேடுவீங்க அப்ப என்ன பண்ணுவீங்கன்னா தெய்வத்தை சார்ந்த விஷயங்களை அணுகுவீங்க உங்களுக்கு ஒரு நல்ல பூர்வ புண்ணிய சம்பந்தப்பட்ட பாதிப்புகள் கூட நீங்க ஒரு நல்ல ரிசல்ட் கிடைக்கக்கூடிய ஒரு காலமா இது இருக்கும் இதுல குறிப்பா சொல்லுனா ஏழாம் பாவம் நட்பு ரீதியில கடந்த காலகட்டங்களில் நட்பு ரீதியில நிறைய ஒரு சங்கடங்களையும் சில துரோகங்களையும் பார்ட்னர்ஷிப் சார்ந்த மன உளைச்சல்களையும் சந்திச்சிருப்பீங்க பட் அது எல்லாத்துலயும் ஒரு கிளாரிட்டி கிடைச்சிடும் அப்ப ஏழாம் பாவம் அழுத்தரும் திருமண முயற்சிகள் நீங்க பார்த்த திருமணங்கள் மிஸ் ஆகுதுன்னா அந்த திருமணங்கள் கை கூடி வந்துடும் அதே நேரத்தில் இந்த நேரத்தில் சுப விஷயங்கள் நடக்கக்கூடிய ஒரு தருணம் லாபஸ்தானத்துல செவ்வாய் இருக்கிறதுனால நூறு சதவீதம் முன் வாழ்க்கை டைவர்ஸ் ஆயிடுச்சு அடுத்த வாழ்க்கைக்கு முயற்சி எடுக்கிறேன் இதுக்கு மேலேயே எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்குமான்னு எதிர்பார்க்கிறவங்களுக்கு இப்போ அதற்குரிய ஒரு தருணம் தான் மூவ் பண்ணுங்க நூறு சதவீதம் சக்சஸ் அடைய போகுது அடுத்தது பத்தாம் பாவம் அப்போ இந்த நான்கு பாவங்களில் வேலையில ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய ஒரு காலமா இது இருக்கும் டெம்பரவரியா இருக்கிறவங்க பர்மனென்ட் ஆக போறீங்க அடுத்தது பாத்தீங்கன்னா உங்களுடைய தொழில் எதுவா இருந்தாலும் சரி நீங்க அரசியல் துறையில் இருந்த உடனே சிவராஜ் யோகா அமைப்புல திடீர் திருப்பங்கள் உங்களுக்கு கிடைச்சிடும் மிலட்ரியில இருந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்ல இருந்து காக்கி துறையில எங்க இருந்தாலும் நூறு சதவீதம் சூரிய பகவானால ஒரு நல்ல கிளாரிட்டி உங்களுக்கு கிடைக்க போகுது பெரிய அளவில் ஒரு திருப்பங்களை சந்திக்க போறீங்க சில அவார்டு வாங்குற அளவுக்கும் ஒரு ரெக்கார்டை உருவாக்குற அளவுக்கும் திடீர்ட்டு உங்களுக்கு சில வாய்ப்புகளை பயன்படுத்தி உங்க திறமைக்குண்டான வாய்ப்புகள் கிடைக்கும் திடீர் ப்ரமோஷன் மட்டும் இல்லாம பெரியளவு பேர் புகழோட வாழக்கூடிய அளவுக்கு உங்களுடைய நேர்மைக்கு கிடைச்ச ஒரு பரிசா இந்த காலம் உங்களுக்கு அமையும் மொத்தத்தில் இக்காலம் உங்களுக்குரிய ஒரு காலம் முயற்சிகளை பலப்படுத்துங்க நூறு சதவீதம் சக்சஸ் அடைய போறீங்க